விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகின்றது. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோடு சந்திரன் சேர்ந்திருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. அப்போ உங்க ராசியை வந்து குரு பார்க்கிறாரு. அவரோடு சந்திரன் உச்சம் பெற்று சேர்ந்து பார்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. அதன் பிறகு அந்த சந்திரன் வந்து செவ்வாயோடு சேருவார், பாக்கியஸ்தானத்திற்கு வந்து. அப்போ செவ்வாய்க்கு வாரம் தொடங்கும் போதும் சந்திரனாலே நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். அதன் பிறகு அந்த செவ்வாயோடு சந்திரன் வந்து சேரக்கூடிய காலத்திலையும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். அப்போ நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி சந்திர பலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. அந்த சந்திரன் தான் பாக்யாதிபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சேர்க்கையில சூரியன் வெளியில வராரு, புதன் மட்டும் ராசியில இருக்கார். அவர் அஷ்டமாதிபதி அப்படின்னு எடுத்துக்கொண்டா நீங்க வந்து ஒரு விஷயத்தை தெரியாம செய்றீங்க, சிந்திக்காம செய்றீங்க, பிறரை நம்பி மட்டுமே செய்றீங்க. அப்போ உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும். ஆனா தெரிஞ்சு செய்றீங்க, பிளான் பண்ணி செய்றீங்க, உங்களை நம்பி செய்றீங்கன்னு சொன்னா அந்த புதன் லாபாதிபதியாக செயல்படுவார். அப்படியாக இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.